துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியினருடைய குரு பெயர்ச்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதை பொறுத்து கடந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசியினருக்கு எந்த பாவகத்தில் பெயர்ச்சியாகி என்ன மாதிரியான நற்பலன்களையும் பாதிப்புகளையும் கொடுத்திருக்கும் அப்படிங்கிறதையும், இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த பாவகத்தில் பெயர்ச்சி ஆகுது, அதன் மூலமாக இந்த சிம்ம ராசியினருக்கு இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான நற்பலன்களையும் பாதிப்புகளையும் கொடுக்கவிருக்கும் அப்படிங்கிறதையும், அதிலிருந்து வெளிவருவதற்கான சில வழிபாட்டு முறைகளையும் கூட இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று நடைபெறவிருக்குது. இதுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு இந்த சிம்ம ராசியினருக்கு எந்த பாவகத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதையும், கடந்த ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுத்திருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கடந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்துல சிம்ம ராசியினருக்கு பெயர்ச்சியா இருந்திருக்கு. அதாவது மேஷ ராசின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம் அப்படிங்கிறது சிம்ம ராசியினருக்கு ஒன்பதாம் பாவகமாகிய பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து அதனுடைய பார்வை அப்படிங்கிறது ஐந்து ஏழு ஒன்பதாக எந்தெந்த பாவகங்களை பார்த்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மேஷ ராசியிலிருந்து குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசினையே போன ஆண்டுல பார்த்திருக்கு. அப்போ தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக சிம்ம ராசினருக்கு கடந்த ஆண்டுல கொடுத்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல வேற எந்தெந்த பாவகங்களை தன்னுடைய ஏழாம் ஒன்பதாம் பார்வையாக பார்த்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசினருக்கு அது மூன்றாம் பாவகமாகவும் ஐந்தாம் பாவகமாகவும் இருக்கக்கூடியது. அப்போ சிம்ம ராசினருக்கு கடந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தன்னுடைய ராசி மற்றும் மூணாவது பாவகத்தையும் ஐந்தாவது பாவகத்தையும் பார்த்திருக்கு. அப்போ முயற்சியின் மூலமாக பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான அத்துணை வாய்ப்புகளையும் கண்டிப்பாக சிம்ம ராசினருக்கு கொடுத்திருக்கும். அதே போல பூர்வ புண்ணியஸ்தானத்துல குருவினுடைய பார்வை பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால சொத்து பத்துக்களை பூர்வீகத்திலிருந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருந்திருக்கும். சில சிம்ம ராசினருக்கு திசாம்புத்தியின் அடிப்படையில பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சில பாதிப்புகளும் மாற்றங்களும் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதை பொறுத்து கடந்த ஆண்டுல சொத்து பத்துக்களை வாங்கவும் விற்கவும் முடியாத சிம்ம ராசினராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆண்டு அந்த சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அதை விற்கக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மேஷ ராசியிலிருந்து குரு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகவிருக்குது. இது இந்த சிம்ம ராசிக்கு எந்த பாவகம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பத்தாம் பாவகமாகிய கர்மஸ்தானம். அப்ப கர்மஸ்தானத்துல குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது கர்ம குருவாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த பாவகத்துல குருவனுடைய பார்வைப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரிஷப ராசியிலிருந்து, அதாவது சிம்ம ராசியினருடைய பத்தாம் பாவகமாகிய கர்மஸ்தானத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாக குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது சிம்ம ராசினருக்கு இரண்டாம் பாவகம், நான்காம் பாவகம் மற்றும் ஆறாம் பாவகங்களை பார்க்குது. அப்போ இவ்வளவு நாட்களாக சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சிம்ம ராசினருக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவகம், வருமானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வருமானமே இல்லாமல் இருந்த சிம்ம ராசினர் கூட இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலகட்டத்தை கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த ஆண்டு கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானத்தையும் அதே போல தனம் சொல்லக்கூடிய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல குடும்பத்திலையும் சில நல்ல மாற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வாக்கு காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு இருந்த சிம்ம ராசினருக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்க கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் நீங்க அடைய முடியும். அதே போல குருவினுடைய அடுத்த பார்வையாக நாலாம் பாவகத்தையும் ஆறாம் பாவகத்தையும் பார்க்குது. அப்போ நாலாம் பாவகம் சொல்லக்கூடியது சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல தன்னுடைய சொத்து பத்துக்களை விற்றாவது கடனை அடைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சிம்மராசினருக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். விற்க முடியாத சொத்துக்கள் கூட இந்த குருவினுடைய பார்வையின் மூலமாக விற்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும், அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல மாற்றங்களையும் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல வீடு, வண்டி, வாகனங்களை அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாற்றமாகவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஆறாம் பாவகம் சொல்லக்கூடியது ரணருண ரோக சத்துருஸ்தானம். இதுல நோய், கடன், வம்பு வழக்குகளை குறிக்கிற மாதிரியே வேலை வாய்ப்புகளையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் பாவகம் தான். அப்ப வேலை வாய்ப்பின் மூலமாக சிம்மராசினருக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் வருமானம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய சிம்மராசினரை விட வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய சிம்மராசினருக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இதுல கண்டிப்பாக ஒரு சிலருக்கு சில மாற்றங்கள், பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவரவர்களுடைய திசா புத்தி எப்படி இருக்கு, அவர்களுடைய ஜனன ஜாதகம் என்ன மாதிரியான அமைப்புல இருக்கு, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா புத்தி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல முறையில் இருந்தாலும் கூட திசா புத்தி அப்படிங்கிறது நம்முடைய ஜனன ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்புல இருக்கு, எந்த பாவகத்துல அது திசை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுலாம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் சில வழிபாட்டு முறைகளையும் தான தர்மங்களையும் செய்துட்டு வரும் பொழுது கூட நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால அடைய முடியும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில இந்த சிம்ம ராசியினர் என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கட்டாயமாக தேடித்தரும். அதே போல ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடை எடுத்துட்டு வரும் பொழுது கூட சில நல்ல பொருளாதார மாற்றங்களையும் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.